வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஐயா வணக்கம். என் பேர் மயில்வாகனன்.
வணக்கம். ம்
திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் தாலுக்கா வீரமங்கலம் கிராமத்தில் நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்.
ம் ம்
கடந்த 20 வருஷமாக இப்போ 2003லேருந்து பண்ணிகிட்ருக்கேன் ஐயா.
Super super. ஆ ம் ம்
வந்து நான் நம்மாழ்வார்ட்ட நேரடியாக பயிற்சி எடுத்துக்கிட்டேன். அவரோட நேரடி மாணவன்லேயும் நான் ஒருத்தன், முதன்மை மாணவர்.
முதன்மை மாணவர். அருமை.
இனியெல்லாம் இயற்கைங்கிற ஒரு பயிற்சி வந்து பாலையூரில் ரங்கநாதன் ஐயா பண்ணையில் பண்ணாங்க.
ம் ஆ டிஇடி அறக்கட்டளை.
அப்போல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆமாம், டிஇடி அறக்கட்டளை மூலியமாக பண்ணாங்க.
ஆ ஆ ஆ ம்
அப்போல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் நம்மாழ்வார் ஐயாவோட நேரடியாக பழகணும், நேரடியாக தொடர்பு கொள்ளணுங்கிறதுக்காக அந்த பயிற்சியில் வந்து 3 நாள் அங்கேயே இருந்து அவரோட 3 நாள் இருந்தோம்.
ம் ம்
3 நாளும் 3 நிமிஷம் மாதிரி போச்சுங்கய்யா. விளையாட்டு பிள்ளை மாதிரி எல்லாத்தையும் வந்து விளையாட்டாகவே சொல்லி கொடுத்தாருங்கய்யா. நல்ல நிகழ்ச்சி. அதில் தான் வந்து நிறையா நண்பர்களை சந்தித்தோம். உங்களையும் அங்கே தான் சந்தித்தோம்.
நன்றி.
பாஸ்கர் ஐயா இவங்களெல்லாம் அங்கே சந்தித்தோம்.
ம்
அதுலேருந்து ஒரு கூட்டமைப்பு வந்துகிட்ருக்கோம்.
ம்
இப்போ வந்து சோழமண்டலம் இயற்கை உழவர்கள் கூட்டமைப்புன்னு ஒரு கூட்டமைப்பு வச்சு இந்த பகுதியில் உள்ள உழவர்களெல்லாம் ஒருங்கிணைச்சு, இயற்கை உழவர்களை ஒருங்கிணைச்சு இந்த கூட்டமைப்பு வச்சுருக்கோம்.
ம் இயற்கை உழவர்களை.
இந்த கூட்டமைப்போட பேர் சோழமண்டல இயற்கை உழவர்கள் கூட்டமைப்பு. இதை வந்து ஒருங்கிணைந்த தஞ்சை மட்டும் இல்லாமல் டெல்டா பெல்ட்லேயும் நாங்கள் எல்லாரையும் உறுப்பினராக சேர்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து நான் துணைத் தலைவராக இருக்கேன். அது எதுக்காக இப்போ மெயினாக ஆரம்பித்தோன்னா, இந்த இப்போ வந்து கும்பகோணத்தை மையப்படுத்தி கும்பகோணத்தில் இயற்கை வேளாண் திருவிழான்னு ஒரு திருவிழா நடத்துறதுக்காக இந்த கூட்டமைப்பை புதுசாக தூசி தட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ம் ஓஹோ, எங்கே நடத்த போகிறீங்க அது?
கும்பகோணம் மாஸ் காலேஜில் நடத்துறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ
தேதி வந்து விரைவில் அறிவிக்கப்படும். ஆனால் கண்டிப்பாக அது வந்து ஜூலை மாதத்தில் 2வது வாரமாக 3வது வாரமாங்கிறது கல்லூரியில் வந்து ஒரு எக்ஸாமை பொறுத்து முன்ன பின்ன வரும்.
ஆ ஓகேங்க ஐயா, ரொம்ப சிறப்புங்கய்யா. உங்கள் சோழமண்டல இயற்கை உழவுகளை கூட்டமைப்பு வெற்றி பெறுவதற்கு Pasumai Saral சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
நன்றியா
இப்போ வந்து நீங்கள் வந்து ரத்தசாலி சாகுபடி பண்ணியிருக்கீங்க. இந்த ரத்தசாலி சாகுபடி விவரங்களை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஐயா.
நாத்தாங்காலில் எவ்வளோ நாற்று, எத்தனை கிலோ விதை நெல் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற விவரத்தோடு அப்படி ஃபுல்லாக சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஓகே.
ஆ
இந்த ரத்தசாலிங்கிற நெல் வந்து ஜீரக சம்பா மாதிரி நைஸான நெல்லியா.
ஆ
ஆனால் அது ஜீரக சம்பா வந்து அந்த நைஸாக இருக்கும், வெள்ளை அரிசி. இது வந்து அதே மாதிரி நைஸாக இருக்கும், அரிசி வந்து சேப்பு நைஸாக இருக்கும், சாப்பாட்டுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம்
இது வந்து கேரளாவோட ஆரிஜினான உள்ள நெல்.
ம்
இது வந்து எனக்கு தஞ்சாவூர் என்கிட்ட முன்னாடியிலேருந்து இருக்குது. இப்போ இடையில வந்து தஞ்சாவூரில் ஒரு நண்பர்கிட்ட வாங்கினேன். வாங்கி இப்போ அதை பயன்படுத்தியிருக்கேன். இதோட வயசுன்னு பார்த்தீங்கன்னா 115 நாள்.
ம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 நாள் பயிருங்க. இது வந்து 3 கிலோ தான் நான் விதை விட்டேன்.
ஒரு ஏக்கருக்கா?
இல்லைங்க, ஒரு அரை ஏக்கருக்குங்க.
ம். அரை ஏக்கருக்கு 3 கிலோ.
ஆமாங்க.
சரி.
இப்போ அந்த 3 கிலோ விதையை விட்டு சாதா மெத்தடில் தான் விட்டு நிறைய பறித்து நட்டுருக்கோம்.
ம்.
இது நட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா வெஸ்ட் பெங்கால் ஜனங்க வந்தாங்க.
ஓ,
அவங்க ரோ பிளான்டிங்கில் பண்ணாங்க.
கான்ட்ராக்டு.
கான்ட்ராக்ட் ஒர்க்கு.
ஏக்கருக்கு எவ்வளோ செலவு பண்ண?
ஏக்கருக்கு 4500 ரூவா கேட்குறாங்க.
சரி
அவங்கள்ட்ட 4500 ரூவா கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு வந்தாங்கன்னா 3லேருந்து 4 ஏக்கர் வரையும் நடுவாங்க.
சரிங்க. நடவு
நாற்று பறிப்பாங்க, அன்னைக்கே நட்டுருவாங்க.
சரிங்க.
வித்தின் டேல வந்து டிரான்ஸ்பிளான்ட் ஆகிடும்.
சரிங்க. இப்போ நடவு பண்ணிட்டீங்க. நடவு பண்ணி இன்றைக்கி வந்து நாட்கள் 80 நாள் ஆயிடுச்சிங்களா?
ஆமாங்க ஐயா.
80 நாள் ஆயிட்டுங்க. இது வரையிலையும் என்ன இடுபொருட்கள் கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கள்.
இதில் ஒன்று முதல்ல வந்து சாதாரணமாக உழவு பண்ணோம்.
ஆ.
உழவு பண்ணும்போது கடல புண்ணாக்கு மட்டும்தான் கீழே கொடுத்துட்டு அடி உரம் போட்டுட்டு நட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நட்டு ஒரு 15லேருந்து 20வது நாள் வந்து என்ன பண்ணோன்னா புண்ணாக்கு கரைசல் அடித்தோம்.
ம்.
புண்ணாக்கு கரைசலோட மீன் அமிலமும் கலந்து அடிச்சிருக்காங்க.
ஆ.
வேறு எந்த இடுபொருளும் கொடுக்கல.
வேறு இது ரெண்டு இடுபொருளை ஒரே ஸ்ப்ரே கொடுத்துருக்கீங்க.
ரெண்டே இடுபொருள் தான். ஆமாம். இப்போ அடுத்தது கொடுக்கணும். இந்த பூ வந்த தருணத்தில் எனக்கு சொல்லிக் கொடுத்த புண்ணாக்கு கரைசல் சொல்லிக் கொடுத்த இளங்கோ அவர்கள் என்ன சொன்னார், மலையப்பநல்லூர் இளங்கோ அவர் நல்லா ஃபேமஸுங்க.
ஆ. மலையப்பநல்லூர் இளங்கோவன் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சுங்க. நம்ம சேனல் நிறைய முறை பேசியிருக்கிறாரு.
ஆனால் என்ன பண்ணுறது, ஃபோனில் தாங்க பிடிக்க முடியாது.
ஆ, எல்லோரும் சொல்கிறாங்க.
அவர்கிட்ட வாட்ஸ்அப்பில் தகவல் போட்டுருந்தோம்.
ஆ,
அவருக்கு எப்போ பார்க்குறாரோ அப்போ உடனே கூப்பிடுவார்.
சூப்பர்.
அந்த நேரத்தில் அவரை பிடிக்கிறதுங்கிறது குதிரைக்கு கூட கொம்பு முளைச்சிடும், இளங்கோவை பிடிக்கிறது கஷ்டம்.
ஆ. ஆ, அவ்வளோ சார். சரிங்க ஐயா.
அவ்வளோ பிஸியாக இருக்காருங்க அவர்.
ஆ சரி. இப்போ வந்து மீன் அமிலமும் புண்ணாக்கரைசலும் பயன்படுத்துனீங்க. பாசன நீரில் ஏதாவது கலந்து விட்டீங்களா?
பாசன நீரில் ஒன்றும் கலக்க முடியாதுங்க, வேறு எதுவுமே இல்லை.
இதை ரெண்டை தவிர வேறு எதுவுமே பயன்படுத்தலை.
பாசன நீரில் ஏன் கலக்க முடியாதுன்னா, எனக்கு வந்து அங்கங்கே டியூப் இது பண்ணியிருப்பேன்.
ஆ. ஆ.
நாங்கள் அப்படியே ரவுண்டிங்கில் வருவோம், எங்கெங்கே தண்ணி இல்லையோ அப்போ அங்கங்கே மாற்றி விட்ருவோம்.
ம்.
அதனால் பாசன நீரில் அங்கங்கே கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒன்று, எனக்கு ஒரே இந்த ஏரியாவில் வந்து ஒரு 13 ஏக்கர் இருக்குது.
ஆ.
13 ஏக்கர்லேயும் 17 அவுட்லெட் வச்சுருக்கேன். அதனால் அங்கங்கே கொண்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்கும்.
சரி.
இங்கேருந்து வெஞ்சுரி போடல, வெஞ்சுரி போட்டிருந்தா கூட வெஞ்சுரியில் கொண்டு போகலாம்.
ம் ம் ம். சரிங்க ஐயா. இப்போ வந்துங்க இந்த புண்ணாக்கு கரைசல்னு சொன்னீங்கல்ல, அது என்ன புண்ணாக்கு கரைசல்? எத்தனை வகையான புண்ணாக்கு அதில் பயன்படுத்தின?
7 வகை புண்ணாக்குங்க.
7 வகையான புண்ணாக்கு போட்டிங்களா?
ஆமாங்க.
அது கொஞ்சம் சொல்லுங்களேன், கொஞ்சம் விவரமா.
கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு, இழுப்ப புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு.
ம். ம். நான் கொண்டா. ம், ரைட்டு.
இதுதாங்க.
ம்.
இதை வந்து என்னன்னா கடல புண்ணாக்கும் தேங்காய் புண்ணாக்கும் 1.5 கிலோ அதில் ரேஷியோவில் போட சொன்னார்.
ம். ஆ. ம்.
போட்டு இதை வந்து ஒரு 60லேருந்து 70 லிட்டர் கோமியத்தில் ஊற வச்சு அதை வடிகட்டி அதை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 3 லிட்டருங்கிற விதத்தில் அடித்தோம்.
ம். ம்.
ஒரு ஸ்ப்ரேயருக்கு வந்து 300லேருந்து 400 ml வரையும் போட்டுக்கிட்டோம்.
சரி,
மீன் அமிலம் வந்து 100 ml வரையும் கொடுத்து ரெண்டையும் கலந்து அடித்தாங்க.
Okay okay. அப்போ அந்த இருங்க வரேன்.
லிட்டர் கம்மியாக.
சரிங்க மயில் வாங்கினேன். அந்த 2 புண்ணாக்கு 1.5 கிலோன்னு சொல்கிறீங்க, மீதி 5 புண்ணாக்கு எத்தனை கிலோ?
ஒவ்வொரு கிலோங்க.
ஒரு ஒரு கிலோ.
ஆமாம்,
இந்த 7 புண்ணாக்கும் இந்த அளவுக்கு எதில் ஊற போட்டீங்க?
60லேருந்து 65 லிட்டருக்கு மேலே வரும் கோமியம்.
கோமியத்தில்.
கோமியத்தில் தான் ஊற போட்டோம்.
சரிங்க.
அதை வந்து வடிகட்டி என்கிட்ட வந்து 20லேருந்து 25 நாளைக்கு மேலே ஊறினதுங்க.
எத்தனை நாள் ஊறுச்சு அதில்? ம். அதை வடிகட்டி எடுத்து 10 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ புண்ணாக்கு கரைசல்?
ஸ்ப்ரே பண்ணாங்க. 300 மில்லி
300 மில்லி. மீன் அமிலம் இரண்டும் கலந்து அடிச்சிங்க.
100 மில்லி போட்டுக்கிட்டோங்க.
இதை தவிர வேறு எந்த இடுபொருளும் பயன்படுத்தலை.
பயன்படுத்தலைங்க.
சரி. ஆனால் பயிர் ரொம்ப நல்லா ஜோராக வளர்ந்துருக்கு.
ஜோராக இருக்குது.
ம்
எனக்கு இப்போ என்ன பயம்னா, இந்த மாதிரி இருக்கிற கிளைமேட்டில் சாஞ்சி போச்சுன்னா என்ன, வர்ற வழியில் பார்த்துருப்பீங்க கருங்குருவே லேசாக சாஞ்சிருக்கு.
ம் ம்
இதெல்லாம் ஒரு அதாவது சொல்லுவாங்கள்ல, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, தவிடு விற்க போனால் காற்றடிக்கிறாங்க மாதிரி எப்போ எந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னே சொல்ல முடியல.
ம் ம் ம்
ஆனால் பாரம்பரிய ரகமாக இருக்கிற வாசி சாஞ்சாலும் கொஞ்சம் தெம்பாக இருக்கும்.
ம்
இதே நடைமுறை ரகமாக இருந்தால் சாஞ்சி போச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே, ரைட்டுங்கய்யா. ரொம்ப சிறப்பு. ரத்தசாலி ரகத்தை பற்றி நீங்கள் செஞ்ச எளிய தொழில்நுட்பங்கள், நீங்கள் இயற்கை விவசாயத்தில் 20 வருடங்களாக இருக்கிறதுனால மண் நல்லா வளமாயிடுச்சு. அதனால் எந்த விதமான இயற்கை இடுபொருள்கள் கொடுக்காம இது ரெண்டை மட்டும் கொடுத்து பயிர் நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்கு. இதை தவிர வேறு எலி கண்ட்ரோலு இந்த மாதிரி வேறு தொழில்நுட்பம், நீர்ப்பாசனம், இடைவெளி, இதை தொழில்நுட்பங்கள் இருந்தால் சொல்லிவிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாங்க ஐயா.
ஐயா, எலிக்கு வந்து என்ன பண்ணுறோன்னா தஞ்சாவூர் கிட்டி வைக்கிறோம்.
ம்
இது வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா.
ம்
ஒரு ஏக்கர்லேருந்து 1.5 ஏக்கர் வரையும் வைப்பாங்க.
ம்
வச்சாங்கன்னா எப்படியும் ஒரு 15லேருந்து 20 எலி 25 எலி வரையும் பிடிப்பாங்க.
ஆ
அப்போ எலி ரொம்ப வெட்டு இருந்ததுன்னா நீர்ப்பாசனத்தை கொஞ்சம் நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிப்போம்.
ம்
எலி பிடிக்கிறப்ப கொஞ்சம் வெட்டு ஜாஸ்தியாக இருக்கும்போது தண்ணியை குறைச்சிப்போம்.
ம்
இருந்தாலும் கொஞ்சம் எலியை கிட்டி வச்சு இது பண்ணோன்னா அந்த இதுக்கு ஒரு 10-15 நாள் வராது.
ம் ம்
அந்த இதனால் நாங்கள் கிட்டியும் வைக்கிறோம்.
ம்
கிட்டி வச்சதுக்கு அப்புறமும் என்ன பண்ணோம்னா தண்ணியை வந்து நீர்மறையை நீர் கட்டுங்கிற மாதிரி தண்ணியை வந்து லெவலாக வச்சுக்கிட்டே வந்துடுவோம்.
ம் லெவலாக வச்சுருக்கீங்க. இதை தவிர வேறு எந்த தொழில்நுட்பமும் கிடைக்கல.
வேறு எந்த தொழில்நுட்பமும் கிடையாதுங்க.
ரொம்ப சிறப்புங்கய்யா. கடைசியாக ஒரே ஒரு கேள்வியை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் நம்ம அந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். 20 வருஷமாக இயற்கை விவசாயத்தில் இருக்கீங்க, பாரம்பரிய நெல் சாகுபடி பண்ணுறீங்க. உங்களுடைய இன்டர்வியூ வந்து பசுமை விகடன் இது போன்ற முக்கியமான விவசாய நாளிதழ்கள், வார இதழ்கள்லாம் வந்திருக்கு, நான் படிச்சிருக்கேன். அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். நீங்கள் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய பாரம்பரிய நெல்மணிகளை எப்படி வந்து விற்பனைப்படுத்துகிறீங்க? இது வந்து இந்த இயற்கை விவசாயத்தில் பாரம்பரிய நெல் சாகுபடி லாபகரமாக இருக்கா? இதை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் முடிச்சுக்கலாம்.
ஐயா, விற்பனைங்கிறது ஆரம்ப காலத்தில் ரொம்ப சிரமமாக இருந்தது.
ஆ
அப்புறம் ஆரம்ப காலத்தில் இதுவரையும் 4 பேர்கிட்ட நான் கொடுத்துருக்கேங்க.
ம் ம்
முக்கியமான நபர்கள்னு பார்த்தீங்கன்னா முதல்ல கும்பகோணத்தில் தர்மதுரை ஐயாட்ட கொடுத்தேன்.
ம்
அவர் இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணேன்னா இடையில இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தேன். அவர்கிட்ட கொடுக்கும்போது எனக்கு ஃபண்டிங்கில் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்
அவர் வாங்கிட்டு போயிடுவார். பணம் வந்து ரீபேமெண்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு போகம், அடுத்த போகம் பண்ணும்போது தான் இதை முடிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்தது.
ஓஹோ. ம் ம்
அதுக்கப்புறம் நான் அந்த நிறைய ரகங்கள் ஒரு 100 ரகம் போட்டு அதை வந்து பசுமை விகடன் வந்து எனக்கு வந்து இவ்வளோ ரகம் விதைக்காக போட்டிருக்கோங்கிற ஒரு கான்செப்டை வெளில கொண்டாந்தப்ப அதில் என்கிட்ட விதை வாங்குறதுக்கு ஒரு நண்பர் வந்தார்.
ம் ம் ம்
அவர் என்கிட்ட வரும்போதே என்னென்னா இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு 4 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து வெள்ளை பண்ணி இது மாதிரி தான் பண்ணுறேன், அதனால் எனக்கு வந்து பாரம்பரிய நெல்கள் வேணும்னு வந்து வாங்கினார். அவர் அதுக்கப்புறமா கடை வச்சு வந்து இன்றைக்கி வந்து டைஅப் பண்ணி நிறையா விவசாயிகள்கிட்ட வாங்கிட்டுருக்காரு. அவர்கிட்ட ஒன்று கொடுப்பேன். அப்புறம் நம்ம பாலசுப்ரமணியன் ஐயா டாக்டர்கிட்டையும் கொடுப்பேன். இது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த இயற்கை வேளாண் திருவிழாவோட கான்செப்டே என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி விளைய வைக்கிறவங்களையும் சந்தைப்படுத்துவதையும் நுகர்வோரையும் வந்து ஒன்றுபடுத்தணும், ஒருங்கிணைக்கணும்.
ஒருங்கிணைக்கணும்.
அந்த ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த கும்பகோணம் இயற்கை வேளாண் திருவிழா வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய விவசாயிகள் வந்து விற்பனை வாய்ப்பில் அவங்க ரொம்ப இதாக இருக்காங்க, பின்தங்கி இருக்காங்க. அவங்கள்ட்ட நேரடி தொடர்பு இல்லாமல் இடைத்தரகர்கள் மூலியமாக போகும்போது அவங்களுக்கு நஷ்டம் வருது. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த இயற்கை வேளாண் திருவிழா ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து நுகர்வோர், கொள்முதல், உற்பத்தி 3 பேரையும் ஒருங்கிணைச்சு ஒரு முக்கோணம் மாதிரி கொண்டு வரணுங்கிற ஒரு கான்செப்டை தான் எடுத்திருக்கோம்.
ரொம்ப சிறப்புங்கய்யா. ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரத்தசாலி சாகுபடி பற்றியும் மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய உங்களை உத்திகளை பற்றியும் அழகாக சொன்னீங்க. Pasumai Saral சார்பாக, பசுமை சாரலுடைய மேலான சப்ஸ்கிரைபர் வியூவர் சார்பாகவும் மகிழ்வான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.